ரெசிபியில் காலிஃப்ளவர் பட்டாணி போட்டு ரைஸ் தான் ஒரு ஈஸியாக சிம்பிளாக செஞ்சலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். காலிஃப்ளவர் இதில் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அரிசி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ காலிஃப்ளவர் வந்து ஒரு தண்ணியில் நம்ம போட்டு வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எப்போவுமே நம்ம காலிஃப்ளவர் வந்து வேக வச்சிடணும். ஏன்னா அதில் பூச்சி எதாவது இருக்கும் அப்படின்ட்டு அதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். மஞ்சள் பொடி போட்டு இப்போது ஒரு குக்கரில் எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை மிளகா நான் 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். பட்டாணி பார்த்திங்கன்னா நான் ஃப்ரெஷ் பட்டாணி தான் நான் எடுத்து நான் அதில் சேர்க்குறேன். இப்போ தக்காளி இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு பட்டாணி இதில் சேர்த்துருங்க. பட்டாணி சேர்த்துட்டு இப்போ காலிஃப்ளவர் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த காலிஃப்ளவர் இதில் சேர்த்துடலாம். காலிஃப்ளவர் வந்து நல்லா